நீங்கள் சொல்லாடுகளம் நிகழ்ச்சியில் அவ்வப்போது தரிசிக்கக்கூடிய ஒரு முகம்தான் அருமை தம்பி ஜீவா சஜீவன் அவர்கள். நம் மத்தியிலே வளர்ந்து வருகின்ற இளைய ஆளுமைகளுக்குள் நாங்கள் ஆராதிக்கக்கூடிய ஒருவராக நாங்கள் பார்க்கலாம். நிறைந்த தேடலோடு தன்னுடைய கருத்துக்களை பகிரவல்ல ஒருவராக நாங்கள் ஜீவா சஜீவனை பார்ப்பதுண்டு. தொழில் ரீதியாக நவாலி வடக்கினுடைய கிராம உத்தியோகத்தராக இருக்கின்றார். ஒரு ஆற்றல் மிக்க ஒரு பேச்சாளர். அவருக்கு அருகிலே ஒரு நீண்ட இடைவெளிக்கு பின்னர் மீண்டும் நம்மோடு இணைகின்றார் அருமை நண்பர் துசிகரன் அவர்கள். கம்பன் கழகத்தினுடைய யாழ்ப்பாண கம்பன் கழகத்தினுடைய தலைவராக இருப்பவர். அண்மையிலே சைவ வித்யாவிருத்தி சங்கத்தினுடைய செயலாளராக பொறுப்பேற்றிருக்கின்றார். மிக பழமை வாய்ந்த ஒரு கல்வி கட்டமைப்பு, பழமை வாய்ந்த ஒரு சமூக கட்டமைப்பு, சமய கட்டமைப்புடைய செயலாளராக பொறுப்பேற்றிருக்கின்றார். அவருக்கு எங்களுடைய வாழ்த்துக்களை நாங்கள் இந்த இடத்திலே பதிவு செய்து கொள்வோம் நண்பர் துசிகரன் அவர்கள். அவருக்கு அருகிலே நண்பர் கோபிராஜ் அவர்கள். கோபிராஜும் அவ்வப்போது சொல்லாடுகள் நிகழ்ச்சியை தோன்று கொண்ட ஒரு முகம். அதற்கு அப்பாலே பலரை அறிமுகம் செய்த ஒருவராக நாங்கள் சொல்லாடுகள் நிகழ்ச்சியை பார்ப்பதுண்டு. பல இளம் தொழில் முனைவோர்களை மற்றும் பாரம்பரிய தொழில் முனைவோர்கள் மற்றும் சுய தொழில் முனைவோர்களை இந்த அரங்கிலே கொண்டு வந்து அவர்களுக்கு ஒரு ஊக்கப்படுத்தலை கொடுத்தவர் நண்பர் கோபிராஜ் அவர்கள். தற்பொழுது ஊர்காவற்றுறை பிரதேச செயலகத்திலே அபிவிருத்தி உத்தியோகத்தராக கடமையாற்றிக் கொண்டிருக்கின்றார். வலதுபுறத்திலே அமர்ந்திருக்கிறார்கள். நாங்கள் இன்றைக்கு சொல்லாடுகள் நிகழ்ச்சியில் மிக அன்போடு பெருமையோடு வரவேற்கக்கூடிய ஒருவர் யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலையினுடைய பிரதம மருத்துவ தொழில்நுட்ப ஆய்வுக்கூட உத்தியோகத்தராக இருக்கக்கூடிய மதிப்புக்குரிய பெரியவர் சுரேஷ்குமார் அவர்கள். அவரும் குறிப்பாக ஆன்மீகத்துறையிலே மிகுந்த ஈடுபாடு கொண்டவர். குறிப்பாக எங்களுடைய மானிப்பாய் மருதடி விநாயகர் ஆலயத்தின் மீது அதிக பக்தி கொண்ட அந்த ஆலயத்தினுடைய வளர்ச்சிக்காக பாடுபடுகின்ற ஒருவர் இன்றைக்கு நம்மோடு இருக்கின்ற அவருடைய வருகை நம்மை மகிழ்விக்கின்றது. அவரை அன்போடு நாங்கள் வரவேற்கின்றோம். அவருக்கு அருகிலே நீங்கள் டான் தொலைக்காட்சியில் வெவ்வேறு நிகழ்ச்சிகள் அவ்வப்போது சந்திக்கக்கூடிய ஒரு முகம்தான் அருமை நண்பர் மேனன் அவர்கள். கொக்குவில் இந்துக்களுடைய கணித பாடத்துறையினுடைய ஆசிரியராக இருக்கிறார். அதற்கு அப்பாலே ஒரு ஊடகப் பரப்பிலே நீண்ட காலமாக இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய ஒருவர். குறிப்பாக ஈழநாடு பத்திரிகை, நமது ஈழநாடு பத்திரிகை வெளிவந்த போது அந்த பத்திரிகையினுடைய துணை ஆசிரியராக இருந்தவர். இன்றைக்கும் அந்த ஊடக ஆர்வத்தோடு பத்தி எழுத்தாளராக நாங்கள் அவருடைய கட்டுரைகள் பலவற்றை பல பத்திரிகைகளிலும் வாசிப்பதுண்டு. குறிப்பாக கல்வி புலம் சார்ந்த, உளவியல் புலம் சார்ந்த பல கட்டுரைகளை நாங்கள் தரிசிக்க கிடைப்பதுண்டு. இன்றைக்கு நம்மோடு இருக்கிறார் RK Menon அவர்கள். தொடர்ந்து துசிகரனோடு பேசலாம். குறிப்பாக அவர் உங்களுடைய சமூக அவதானிப்பின் அடிப்படையில் இந்த தை நமக்கான வழிகளை திறக்குமா இல்லையா பேசலாம்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த தைத்திருநாளை பற்றி இப்பொழுது நாங்கள் அனைவரும் ஒரு சுற்றிலே பேசி இருக்கின்றோம். நாங்கள் தைப்பொங்கல் வருகின்றது என்று சொல்லுகின்ற பொழுது முதல் நாளே வீட்டை கழுவி சுத்தம் செய்து தேவையில்லாததை அகற்றி புதியதை வாங்கி போட்டு, இதுவும் அங்கே இந்தியாவிலே கொண்டாடப்படுகின்ற போகி பொங்கல் என்கின்ற பேரில் இல்லாத ஒரு போகி பொங்கல் தான்.
பழையதை கழித்தல்,
பழையன கழிதலும் புதியன பூதலும் என்று சொல்வது போல
பழைய சாக்குகள், பழைய கால் துடைப்புகள் எல்லாவற்றையும் கழித்து புதிதாக வாங்கி போடுவது.
அழித்து விடுகிறோம், கழித்து விடுகிறோம். அது இங்கேயும் மறைமுகமாக கொண்டாடப்படுகின்றது தான். அந்த பேரில் கொண்டாடப்படாவிட்டாலும் கொண்டாடப்படுகின்றது. அடுத்தது தைப்பொங்கல் நாள். இந்த தைப்பொங்கல் எங்களுக்கு சில விடயங்களை உணர்த்துகின்றது. ஒன்று, உழைப்பின் உன்னதத்தை போற்றுதல், அதான் முதலாவதான விடயம். உழவர்கள், வள்ளுவர் கூட சொல்கின்றார், ஏருக்கு பின்னாலே தான் அத்தனை தொழில்களும், எத்தனை தொழில்கள் இந்த பூமியிலே இருந்தாலும் இந்த உழவர்கள் என்கின்ற அந்த தொழிலுக்கு பின்னாலே தான் அத்தனை தொழில்களும் செல்ல வேண்டும், செல்லும்,
உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வர், மற்றெல்லோரும் தொழுதுண்டு அவர் பின்னே செல்வார்
செல்வர் என்று வள்ளுவர் சொல்லுகின்றார். ஆக இந்த உழைப்பின் உன்னதத்தை போற்றுகின்ற ஒரு அடையாளத்தை தருகின்றது. இரண்டாவது நன்றி அறிதல். சூரியன் இந்த உழவர்களுக்கு இன்றியமையாத ஒரு பொருளாக இருப்பது சூரியன். அந்த சூரியன் இல்லாவிட்டால் இந்த பயிர் விளையாது. ஆக அதற்கு நன்றி சொல்லுகின்ற, அடுத்த நாள் இந்த பட்டி பொங்கல், பட்டிகளுக்கு நன்றி சொல்லுகின்ற, அடுத்த நாள் இன்றைய நாள் கொண்டாடப்படுகின்ற இந்த காணும் பொங்கல் எமது சுற்றத்தவர்களுக்கு நன்றி சொல்லுகின்ற ஒரு நன்றி உணர்தல் மிக்க ஒரு நாளாக இதை கொண்டாடுகின்றோம்.
காணும் பொங்கல்.
மூன்றாவது ஒரு விடயம், நாங்கள் இப்பொழுது பேசு பொருளாக எடுத்திருக்கின்ற தை பிறந்தால் வழி பிறக்கும் என்கின்ற ஒரு அடையாளம். தை பிறந்தால் வழி பிறக்கும் என்றால் என்ன என்று கேட்டால் பலர் பல வியாக்கியானம் சொல்கின்றார்கள். ஒருவர் சொன்னார், மார்கழி முதல் மாதம் மார்கழி, மார்கழியிலே பாவை நோன்பு நோற்பார்கள். ஆண்டாளை மையமாக வைத்து நோன்பு நோக்கப்பட்ட நோன்பு. அந்த நோன்பினுடைய நோக்கம் தையில் அடுத்த மாதம் தை மாதத்திலே நிறைவேறும் என்று, அவர்களுக்கு திருமணம் ஆகும், அவர்களுக்கு வழி பிறக்கும், இப்படி ஒரு பார்வையும் இருக்கிறது. இன்னொரு பார்வை, இப்பொழுது வந்த நெல்லினங்கள் எல்லாம் குட்டியான நெல்லினங்கள். முன்பு அந்த காலத்திலே இருந்த கதிர்கள் வயற்காடு என்றே சொல்வார்கள். காடு மாதிரி இருக்கு, மிகவும் உயர்ந்து வளரும். அந்த காலத்திலே அந்த காட்டு எங்கு பார்த்தாலும் வயற்காடாக இருக்கும். அப்போ ஒரு இடத்திலே இருந்து இன்னொரு இடத்துக்கு போகின்ற பொழுது வயல் வரம்பினாலே போவார்கள். போக முடியாத அளவுக்கு அது வளர்ந்து காடு போல இருக்கும். அதாலே போக முடியாது, வழி தெரியாது. தை பிறந்தால் அத்தனை வயலும் அழிக்கப்பட்டு வரம்பு தெரியும், வழி பிறக்கும் என்று சொன்னார்கள். அது ஒரு பார்வை. இன்னொரு பார்வை, தம்பி சொன்னது போல தட்சநாயனம் உத்தராயணம், அதாவது பூமி ஒரு பாதையில் இருந்து இன்னொரு பாதைக்கு மாறுகின்றது, பூமிக்கே வழி பிறக்கின்றது என்கின்ற ஒரு பார்வை. ஆக இந்த தை பிறந்தால் வழி பிறக்கும் என்பதற்கு பலர் பலர் கதை சொல்லுகிறார்கள். எமக்கு இன்றைய பிரச்சனை எமக்கு எப்படி வழி பிறக்கப் போகின்றது என்று. ஆக அந்த மையமாக வைத்து நாங்கள் இங்கே பேசிக்கொண்டிருக்கின்றோம். தொடர்ந்து பேசுவோம்.